எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு ஸ்கூலோட ஓனர் இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார், அவர் ஸ்கூல்லையே வேலை பார்க்குற அந்த காவலாளியோட தங்கச்சியை இவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. கல்யாணம் பண்ணதுனால அந்த காவலாளிக்கு ஏகப்பட்ட மதிப்பு மரியாதை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் விவகாரத்துலலாம் தலையிடுறாரு. பார்ட் டைமாக டீச்சர்ஸ் யாரும் வரலன்னா போய் கிளாஸ் எடுக்க வைக்கிறாங்க, கிளாஸ் எடுக்கிறாரு. அப்புறம் வந்து அப்படியே பார்ட் டைமாக உள்ளே நுழைஞ்சார். அப்புறம் அப்படியே பர்மனெண்ட்டாக ஸ்டாஃப் ஆகிட்டார். அதுக்கப்புறம் இதுக்கு இடையில இவரோட அந்த ஸ்கூல் ஓனர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து நிறையா நிறையா முன்னேற்றம் அவருக்கும். இதெல்லாம் நிறைய முன்னேறும்போது அவர் அரசியலுக்கும் போய் அரசியலில் வந்து கல்வி அமைச்சர் ஆகிற அளவுக்கு இவர் உயர்ந்துட்டார். இவர் உயர உயர இவருக்கும் போஸ்டிங் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கடைசியில் என்னாச்சுன்னா, இவர் கல்வி அமைச்சர் ஆனதுனால இவருக்கு வந்து தலைமை அதிகாரியாக இவருக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்தாச்சு. யார்? நம்ம செக்யூரிட்டி இருந்தார்ல அவருக்கு. பார்த்தா நல்ல காரு, கவர்மெண்ட்டு காரு, வீடு, பெரிய பங்களா, நிறைய பேர் வர போக இருக்காங்க, டிரான்ஸ்ஃபருக்கு வர்றாங்க, ப்ரொமோஷனுக்கு வர்றாங்க. வர போக இவர் ஒரே ரொம்ப பிஸி, ஒரே சந்தோஷமாக இருக்கிறார். அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு நியூஸ் பேப்பரை பார்த்தா இவருக்கு ஷாக் ஆயிருச்சு. கல்வி அமைச்சர் வந்து எல்லாருடைய சர்டிஃபிகேட்டையும் உண்மைத்தன்மையை பார்க்க சொல்லி சொல்லியிருக்கிறாரு, எல்லாரோட சர்டிஃபிகேட்டையும் வெரிஃபை பண்ண சொன்னார்னு டக்குன்னு உடனே ஃபோன் போடுறாரு. இவருக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி ஆச்சு. என்ன மச்சான் இப்படி பண்ணிட்டீங்க, என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் தானே, எப்படி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்ன சொல் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கேட்டேனே. யோ, என் கூட எவ்வளோ இருந்தாலும் உனக்கு அறிவுங்கிறது இருக்குதா என்ன, நீ இப்போ என்னத்துக்கு பயப்படுற, இப்போ அதுக்கு ஒரு கமிஷன் போடுவோம் இல்லையா, அந்த இந்த கமிஷன் வச்சு தானே நம்ம செய்வோம், க அந்த கமிஷனுக்கு நீ தான் லீட்ரு, நீ தான் தலைவர், நீ என்ன சொல்றியோ அதான் நடக்கும், நீ பயப்படாத, தைரியமாக இரு அப்படிங்கிறாரு. அப்பாடா அப்படின்னு அப்போ தான் அவருக்கு மூச்சு வருது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட குரூப்பு தான் இந்த உலகத்தில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தா நம்ம கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம தவறான வழியில் ஒரு நாளும் போகக்கூடாது. யார் போகிறாங்களோ போலி, நம்ம போகவே கூடாது. நம்ம வாழ்க்கையில் நல்லபடியாக முன்னேறணும்னா நேர்மையான வழியில் உழைச்சி முன்னேறும் பொழுது கண்டிப்பாக நமக்கான முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம காத்திருக்கணும். அதனால் பொறுமையோடு காத்திருந்து வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.